நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவிலிருந்து முதலாளாக வெளியேறும் சர்ச்சைகளின் நாயகன் செல்லூர்ராஜூ-8000 கோடி வாங்கிட்டு போனியே எங்க ஓட்டு? எடப்பாடி பழனிசாமி காட்டம். நேத்து காமராஜர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்து பத்திரிகையாளர் சந்தித்தாருங்க செல்லூர்ராஜூ. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பானது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. செல்லூர்ராஜூ அவர்களை பொறுத்த வரைக்கும் கேஷுவலா தான் பேசியிருக்கிறாரு. ஆனா அந்த பேட்டிக்குள்ள பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குதுங்க. அதை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறேன். செல்லூர்ராஜூ அவர்களை சர்ச்சைகளின் நாயகன் என்று சொல்றேன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வாங்க எல்லாவற்றையும் நம்ம விரிவாகவே பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல செல்லூர்ராஜூ அவர்கள் தந்த பேட்டியை பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
அரசியல பேசும்போது என்ன சொன்னார்? 8000 கோடிக்கு மேல நிதிகளை வாங்கி சென்றாரு, ஆனா இந்த ஊர்ல ஓட்டு போடல அப்படின்னு சொன்னாரு. நாங்க காமராஜர், நாங்க தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவா, நாங்களும் கூவி கூவி தான்ப்பா அழைச்சோம். வெயில வேகாத வெயில்ல அந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம். ஓட்டு கேட்டதுல எதுவும் கம்மியா இருந்துச்சா? கழக தொண்டர்கள் பம்பரமா தான் பணியாற்றினாங்க. இதுக்கு மேல எப்படி ஒரு கட்சியில வேலை பார்க்க முடியும்? இது தமிழ்நாடு முழுவதும் பிரதிபலித்தது. மதுரை மாநகராட்சியில் மட்டும் ஓட்டு கம்மி இல்லை, எல்லாம் எங்கேயாச்சும் 2 தொகுதியில நாங்க ஓரளவுக்கு 2வது இடத்துல வந்திருக்கோம், அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம். மற்ற இடங்கள்லாம் இதை காட்டிலும் கம்மியா இருக்கு. அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. அதை பற்றி பொதுச் செயலாளர் பேசவே இல்லை.
இந்த பேட்டிக்கு முன்பாக செல்லூர்ராஜூ அவர்கள் எந்த அளவுக்கு சர்ச்சையின் நாயகன் என்பதை பற்றி பார்க்கலாமா? நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க பொதுக்குழு மற்றும் செயற்குழு மூலமாக. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்தவரையும் கட்சிக்கு துரோகம் பண்றாரு. இரண்டாவது, அவரு எடப்பாடியுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளல. ஒற்றை தலைமை தான் சரி, ஆனா இரட்டை தலைமை தான். இப்படி அடம் பிடிக்கின்ற முரண்பாடுகளுடைய மொத்த உரிமையா இருக்கிறாரு. ரெண்டாவது, அதிமுக அலுவலகத்தை உடைச்சு போட்டாரு. அவர் அதிமுக மீதும் எடப்பாடி பழனிசாமி மீதும் 10க்கும் மேற்பட்ட கேஸ் போட்டாரு. அதே மாதிரி வந்து உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், இப்படி பல நீதிமன்றங்களை எடப்பாடி பழனிசாமி இழுத்துட்டாரு. இனியும் பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக இடமில்லை என்று சொல்லுகின்ற அந்த தருணத்துல நம்ம செல்லூர்ராஜூ அவர்கள் மட்டும் என்ன சொன்னார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது சகோதர யுத்தம். நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டா போதுங்க, நான் எடப்பாடியுடைய தலைமை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னா போதும், சேர்த்துக்குவாருங்க. இந்த சகோதர யுத்தத்தெல்லாம் ரொம்ப பெருசா பேசாதீங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி விட்டுட்டோ இல்ல பன்னீர்செல்வம் விட்டுட்டோ அதிமுக கிடையாதுங்க, கட்சிக்காக நிறைய உழைச்சிருக்காருங்க அப்படின்னு வந்து செல்லூர்ராஜூ அவர்கள் வந்து நம்ம பன்னீர்செல்வத்தினுடைய துரோகத்தை அடக்கும் போது எடப்பாடி பழனிசாமி அண்ணன் தம்பி சண்டை என்று சொல்லிவிட்டு மீண்டும் கட்சிக்குள்ள வருவார் என்று தவறான கருத்தை தைரியமாக பரப்புனாரு. எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு கண்டித்தாரு. நீ வாயை முன்னிரு, கட்சிக்குள்ள யார் வரணும் யார் வரக்கூடாது என்ற விஷயம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அதற்கு பிறகு மீண்டும் ஒரு சர்ச்சை லேட்டஸ்டா நடந்ததுதான். நம்முடைய ராகுல் காந்தி அவர்களுடைய வீடியோவை வெளியிட்டு எளிமையின் தலைவர் அப்படின்னு போட்டார். அப்போ எம்ஜிஆர் எளிமையின் தலைவர் கிடையாதா? இல்லை எடப்பாடி பழனிசாமி எளிமையின் தலைவர் கிடையாதா? அவங்க ஏழ்மையிலிருந்து மேலே எழுந்து வரலையா? ஸோ இவங்களுடன் ஒப்பிட்டு ராகுல் காந்தி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையின் தலைவர் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் அது சொல்லாதது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சங்கடமாக இருந்தது, பெரிய சர்ச்சையாச்சு. வீடியோவை நீக்கினார். பிறகு செல்லூர்ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க தலைமை வந்து அந்த கூட்டணியில் கிடையாது, தலைமைக்கு எதிராக இருக்கக்கூடிய சில கட்சிகளுடைய தலைவர்களை போடுறீங்களே, இல்லை நியாயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது செல்லூர் ராஜு அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? யார் தலைமை? பாருங்க, இங்கே யாரும் கட்சிக்கு தலைமையும் கிடையாது, தொண்டனும் கிடையாது. நாங்கள் தான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைவராக இருக்கட்டும், எங்களை வழிநடத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நியமிச்சிருக்கோம். இங்கே யாரும் தலைவரும் இல்லை, தொண்டனும் இல்லை, கட்சி எல்லாருக்குமானது அப்படின்னு சொல்லிவிட்டு என் உள்ளத்தில் உள்ளதை அப்படியே நான் வந்து பதிவிட்டுங்க அப்படின்னு வந்து செல்லூர் ராஜு அவர்கள் சொன்னார். ஸோ எப்போதுமே சரி, தலைமைக்கு எதிராக பேசக்கூடியவராக தான் செல்லூர் ராஜு இருக்கிறார். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, எல்லா மாவட்ட செயலாளர்களையும் வேட்பாளர்களையும் அழைத்து முன்னாள் அமைச்சர்கிட்டையும் கருத்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் தோல்வி அடைஞ்சோம், ஏன் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் வரல, எப்படி நம்ம டெபாசிட் இருந்தோம், இப்படி கேட்டுட்டே வர அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆலோசனை விஷயங்களை வெளியில சொல்லலை. ஆனால் நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் மட்டும் ஆலோசனைக்கு பிறகு வெளியே சொன்னதாக இருந்தாலும் சரி, பிறகு அரசல் புரசலாக பத்திரிகை வந்த செய்தி தொடர்பாக பத்திரிகைகளை கேட்கின்ற பொழுது கட்சிக்குள்ள பேசின விஷயத்தை பொது வெளியில போட்டு உடைத்ததும் இல்லாம நம்ம செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அதையெல்லாம் கேட்டாரா அப்படின்ற தோணியில பேசியிருக்கிறார். முதல்ல அவர் பேட்டியளித்திருப்பாரு, எங்க பொதுச் செயலரை பொறுத்த வரைக்கும் அந்த பத்திரிகையில வந்த மாதிரி எல்லாம் வந்து பெருசா எதுவும் கேட்கலைங்க, 8000 கோடி ரூபாய் வாங்கின்னு போனல, எங்கய்யா ஓட்டுன்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பார். இது என்னன்னு உங்களுக்கு புரியுதா? சசிகலாவை நீக்கிவிட்டோம், பன்னீர்செல்வத்தை நீக்கிவிட்டோம், டிடிவி தினகரனை நீக்கிவிட்டோம். ஆனால் இப்படி எல்லாரையும் கட்சியிலேருந்து நீக்கிட்டா தென் மாவட்டங்களில் எவன் ஓட்டு போடுவான் அப்படின்ற சந்தேகம் எழுகின்ற போது நம்முடைய செல்லூர் ராஜு அவர்கள் சொன்னாராம், பணம் எவன் கொடுத்தாலும் ஓட்டு போடுவானுங்க, நலத்திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்தோம்னா யார் வேண்டுமானாலும் ஓட்டு போடுவாங்க. பாருங்க, பன்னீர்செல்வம் தான் இருக்கணும், சசிகலா தான் இருக்கணும், டிடிவி தினகரன் தான் இருக்கணும், அப்போ தான் நலத்திட்டங்கள் வரும் அப்படின்னு நிலை கிடையாது. நாங்கள் இருந்தால் அவங்கெல்லாம் இருந்ததை விட அதிக கோடிகளுக்கான நலத்திட்டங்களை கொண்டு வருவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி பணத்தை அதிகமாகவும் நலத்திட்டங்களை அதிகமாகவும் மதுரைக்கு வாங்கிட்டு போனாராம். ஆனால் ஓட்டு வரலையாம். அதுக்கு நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் சொல்கிறாரு, நாங்கள் என்ன புரட்சி தலைவரா, புரட்சி தலைவியா, இல்லை காமராஜரா, நாங்களும் தான் ஏன் கூவி கூவி அழைத்தோம் அப்படிங்கிறார்.
செல்லூர் ராஜு மட்டும் புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி கிடையாது, எடப்பாடி பழனிசாமியும் தான். அவரும் புரட்சி தலைவர் கிடையாது, அப்புறம் புரட்சி தலைவி கிடையாது என்பதை உணரட்டும் அப்படின்றதுக்காக தான் குறிப்பில் உணர்த்துறாரு நம்ம செல்லூர் ராஜு அவர்கள். அதுவும் இல்லாமல் எதிர்கட்சிகளும் சிறப்பாக வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்கிறார். அதுவும் இல்லாமல் நம்ம மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட சமூகம் முடிவெடுத்துச்சான். எந்த சமூகம் என்று கடைசி வரைக்கும் சொல்லல, ஆனால் சௌராஷ்டிரா சமூகமானது முடிவெடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறார். இந்த மதுரையில் சௌராஷ்டிரா சமூகமானது முக்குலத்தோர் சமூகத்தை விட, தேவேந்திர குல வேளாருடைய சமூகத்தை விட, நாடார் சமூகத்தை விட ரொம்ப பெரிய சமூகமாக. ஸோ செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உண்மையை போட்டு உடைச்சார். என்ன தெரியுமா? ஐயா சாமி, இன்னும் சிறுபான்மைகள் எங்கள் மீது நம்பிக்கை வைக்கல, அதனால தான் நாம் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்றத மட்டும் உண்மையை சொல்கிறார். அதாவது இவ்வளோ பணம் கொடு, இவ்வளோ திட்டங்களை கொடு, எந்த மக்களாக இருந்தாலும் நம்ம பின்னாடி இருப்பாங்க அப்படின்னு உறுதியளித்த இன்னைக்கு இந்த செல்லூர் ராஜு அவர்கள், நாங்கள் புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தலைவர் கிடையாது, காமராஜர் கிடையாது என்ற விஷயத்தை சொல்லிட்டு தப்பிக்கலாமா? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் ஓட்டு வாங்குவேன், எனக்கு இருக்கிற செல்வாக்கு வேறு யாருக்குமே கிடையாது, நான் தான் என் கிங்கு அப்படின்னு சொன்ன செல்லூர்ராஜு தோல்விக்கு பிறகு ஜெகா வாங்கலாமா? கட்சி தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் வேலை பார்த்தாங்கப்பா, சரவணுக்காக எங்களை மாதிரி வேலை பார்த்தவங்க யாரும் கிடையாதுப்பா அப்படின்ற விஷயத்த செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றார். ஏன் சிறப்பாக வேலை பார்த்தேன்னு சொல்ற, ஆனால் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றாங்களே, நியாயமான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றாரு, மதுரை மாவட்டமே பரவாயில்லைங்க, நாங்களாவது 2 தொகுதியில் 2ஆம் இடம் வந்திருக்கோம், ஆனால் அதை விட மோசமாக இருக்குது அதிமுக உடைய நிலைமை பிற இடங்கள்ல அப்படின்னு சொல்றார். அதுலேயும் ஒரு வார்த்தை அழுத்தம் திருத்தமாக சொல்லுவார், அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எங்கள் பொதுச்செயலாளர் கேட்கலைங்க அப்படின்னு சொல்றார். ஏயா சென்னை சுற்று வட்டார பகுதியில் அதிமுக என்ன கிழிச்சிச்சு? மதுரையில் நாங்கள் 3வது இடத்துக்கு மதுரை தொகுதி போனால் கூட மதுரை மாவட்டத்தில் 2 தொகுதியில் 2வது இடம் வந்திருக்கிறோமே, அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். சென்னையில் இருந்த ஜெயக்குமார்லாம் என்ன கிழிச்சான் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் சூசகமாக செல்லூர் ராஜு அவர்களை கேட்குறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய குரலாக இருக்கக்கூடியவர் நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள். அவர் பொறுப்பேற்ற தொகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் போயிடுச்சு. இதிலிருந்து செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுகவில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கிடையாது. அதனால் எங்களால் வாக்கும் வாங்க முடியாது. நாங்களும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு கூவி கூவி அழைச்சி பார்த்துட்டோம், யாரும் ஓட்டு போடுற மாதிரி தெரியல. 2026க்கு என்னெல்லாம் நம்பாதரா சாமி, நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஓட்டு வாங்கி கொடுக்க முடியாது. நீ 8000 கோடி இல்லை 10,000 கோடி கொட்டினா கூட நலத்திட்டங்களாக ஆட்சியிலிருந்து நான் ஓட்டு வாங்கி கொடுக்க முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு கை விரித்து விடுகின்றாரா? அதிமுகவில் ஒரு வேட்பாளராக வேண்டுமானால் நான் நிற்கிறேன், ஆனால் வேற எவனுக்கும் நான் பொறுப்பாளராக நிற்க மாட்டேன் அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள் சொல்றாரா?
அப்புறம் என்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னீர்செல்வத்தை விமர்சிக்கிறீங்க, ஓட்டு வாங்கி கொடுக்க முடியாதவங்க. இதில் செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் சூசகமாக இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லுவார். பத்திரிகையில் போட்டிருக்கிற மாதிரி ஒன்றும் பெருசாக எடப்பாடி பழனிசாமி வந்து எங்களை கேட்கலங்க அப்படின்னு சொல்லுவார். பத்திரிகையில் என்ன போட்டிருக்கு தெரியுமா? நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கும் செல்லூர் ராஜு அவர்களுக்கும் இடையில் நடந்த உரையாடலை போட்டிருக்காங்க. அதில் 2019 என்ன பிடிங்கிட்டோம், 2024 வந்து கேட்குற, அதை விட மதுரையில் இப்போ பெட்டர் தானே அப்படின்னு கேட்காத ரேஞ்சுக்கு நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டியிலே சொல்லியிருப்பார். ஸோ ஆக மொத்தத்தில் கடந்த காலங்களில் அதிமுக என்னவோ கிழி கிழி கிழிச்ச மாதிரி இப்போதான் மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக புட்டுக்கின மாதிரியும் பேசுறிய. தமிழகம் முழுவதும் அதிமுக ஓஹோன்னு ஓட்டு விந்துட்ட மாதிரி மதுரையில் மட்டும் வந்து கேட்குறியா, நாங்கள் என்ன வேலையா செய்யல அப்படின்னு பத்திரிகையாளர் முன்பு போட்டு உடைக்கலாமா? இன்னும் சிறுபான்மையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவின் மீது நம்பிக்கை வைக்கலன்னு வச்சுங்களேன், அப்புறம் நீ என்னத்துக்கு பொறுப்பாளர்? நீங்கள் என்ன சொன்னீங்க அண்ணாமலை அவர்களை கட்சி விட்டு வெளியேற்றுகின்ற போது? அண்ணாமலையோ பாஜகவோ வெளியேறினா போதும் சிறுபான்மையர் ஓட்டு விழுந்துடும், இப்பயே மாறிட்டாங்க, திமுகவுக்கு போற சிறுபான்மையர் வாக்கானது எங்க பக்கம் திரும்பிடுச்சு, நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு தானே சொன்னீங்க. ஆனால் தேர்தல் தோல்விக்கு பிறகு சிறுபான்மையர் இன்னும் எங்க மீது நம்பிக்கை வைக்கல, நாங்கள் நல்லதுதான் செய்கிறோம் அப்படின்னு செல்லூர் ராஜு அவர்கள் சொன்னா என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமியே அதை உணர்ந்துகிட்டாரு. ஏன்னா ஆலோசனை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர் நமக்கு வாக்களிக்கல, ஓகே தான் நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனால் இனிமே சிறுபான்மையர்கள் நம்மளை நம்புற அளவுக்கு நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு உத்தரவிட்டு இருக்கிறாரு. செல்லூர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாகவும் காசு தொடர்பாகவும் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு, அதெல்லாம் வெளியே வரல. நான் பேசுகின்ற தருணத்தில் செல்லூர் ராஜாருடைய பேட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்குது. ஆனால் செல்லூர் ராஜு அவர்கள் இடத்துல எடப்பாடி பழனிசாமி ஏயா கட்சி கூட்டத்தில் பேச வேண்டியது, கட்சி நிர்வாகிகிட்ட பேச வேண்டியதெல்லாம் போய் பொதுத்தளத்தில் போட்டு உடைக்கிறியே, அதெல்லாம் நியாயமா இருக்குமா? பத்திரிகையில் வந்திருப்பது அரசல் புரசலான விஷயம். எங்க எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலில் எப்படி சிறப்பாக பணியாற்ற வேண்டும், இந்த முறை மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குகள் ஏன் போச்சு என்பதுக்கு முதல்ல தரவுகளை எடுங்க. அந்த தரவுகளை எடுத்து நாம் எங்க தப்பு பண்ணமோ அந்த தப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சரி செய்ய சொன்னாரு அப்படின்னு பேட்டி அளித்து விட்டு பத்திரிகையில் வந்தது உண்மையான செய்தி கிடையாது. எங்க பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை வழங்கினாரு, ரொம்ப ஆரோக்கியமானதாக இருந்தது, அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகமாக இருக்கும், சூப்பராக தந்தாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயத்த பேசுவேன்னு பார்த்தா அதெல்லாம் விட்டுப்புட்டு நாங்களும் கூவி கூவி தான் ஏன் அழைத்தோம், ஆனால் யாரும் ஓட்டு போடலையே அப்படின்னு சொன்னா நீ என்னத்துக்கு தகுதி? நீ அன்பிட்டு தானே அரசியல்ல. இல்ல மதுரை மாவட்டத்தில் செல்லூர் ராஜு முகத்தை காட்டினா ஓட்டு போட மாட்டாங்கன்றது வெளியே சொல்லிப்புட்டியே, எவனாவது இனி ஓட்டு போடுவானா?
எதிராளி உன்னை விட ஃபேமஸான ஆள் யார் இருக்கான்? ஆட்சியில் இருக்கிறதுனால, அமைச்சராக இருப்பதனால அங்கே திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் இல்லையா? ஆனால் நாங்களும் தான் வேலை பார்த்தோம், நாங்கள் புரட்சி தலைவர் கிடையாது, புரட்சி தலைவி கிடையாது, காமராஜர் கிடையாதுன்னா அப்போது இத்தனை ஆண்டு காலம் அதிமுக வெற்றி பெற்றது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவரால் தான் வெற்றி பெற்றதா? இல்லை புரட்சி தலைவர் தோல்வி அடையலையா 1980 நாடாளுமன்ற தேர்தலில்? இல்லை புரட்சி தலைவி என்று சொல்லப்படுகின்ற ஜெயலலிதா அவர்களே 4 முறை தோல்வி அடையலையா? அவங்க மீண்டும் எழுந்து வரலையா? அதனால் காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தலைமை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கணும், அதிமுகவை பலவீனப்படுத்தாத மாதிரி இருக்கணும், அதிமுக தலைமையை பலவீனப்படுத்தாம இவர் எப்போ பார்த்தாலும் பேட்டி அளிக்கணும். ஆனால் இவர் சர்ச்சையின் நாயகனாக இருந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சரி தைரியமாக கருத்து தெரிவிக்கிறேன் அப்படின்ற போர்வையில் அதிமுகவுக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காரு. இவர் 100% சசிகலாவுடைய அணிக்கோ அல்லது பன்னீர்செல்வம் அணிக்கோ டிடிவி அணிக்கோ போகக்கூடியவர், நல்லா தகுதி படைத்தவர். ஆனால் எப்படி மற்ற பிரதிநிதிகள் அத்தனை பேரும் எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு வந்து ஒன்றும் இல்லைங்க கட்சியில் ஆலோசனை நடத்துனாங்க அப்படின்னு கம்முன்னு போனாங்களோ அதே மாதிரி செல்லூர் ராஜு அவர்களும் போனாங்க. செல்லூர் ராஜு அடக்கி வாசித்தால்தான் அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பு இருக்கிறது. ஏன்னா கடந்த காலங்களை சொல்லுவாங்களே, ராணுவ கட்டுக்கோப்புடன் இருக்கக்கூடிய கட்சி அதிமுகன்னு. அந்த கட்டுக்கோப்பு இப்போதும் இருக்கிறது. தலைமை மீறி யாரும் பேச மாட்டாங்கன்ற எண்ணம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி வந்து செல்லூர் ராஜு கிட்ட ஆடியோ லீக் ஆச்சு, கன்னியாகுமரி நிர்வாகியிடம் செல்லூர் ராஜு அவர்கள் பேசின விஷயம் என்று நினைக்கிறேன். அந்த ஆடியோ தொடர்பாக விளக்கம் கேட்டிருக்காரு. இன்னைக்கு பேட்டி அளித்திருக்கிறாரு, இதற்கும் விளக்கம் அளிப்பாங்க. செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுக விட்டு முதலாவது ஆளாக கிளம்பி போறதுக்கான முதல் வேலையை தொடங்கியிருக்காரு. அது நடக்குதா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மோடிக்கு ஓட்டு போடுறாங்களாம் எல்லாரும் இந்த இடத்துல. ஆனால் திமுக சொல்லுது, எந்த காலத்திலும் வந்து இங்கே பாஜக கால் ஊன்ற முடியாது, 9 முறை படையெடுத்த பிறகு கூட மோடிக்கு யாரும் ஓட்டு போடல, மண்ணத்தான் கவுனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கட்சிக்கு சரியாக வேலை செய்யாமல் மோடிக்கு ஓட்டு போட்டுட்டாங்க சில சமூகங்கள் என்று சொல்லி தப்பிப்பது என்பது பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜனுடைய நீண்ட அரசியல் அனுபவத்துக்கு அழகில்லை அப்படின்னு சொல்கிறோம். நமக்கு செல்லூர் ராஜு அவர்கள் மீது எந்த கோபமும் கிடையாது, நமக்கு ரொம்ப பிடிச்சவர் தான். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.